அவர் அப்பப்போ தன்னுடைய கருத்துக்களை கருத்துக்களில் என்னுடைய பேரும் இடையில இடையில் சொல்கிறார் ஏன்னா இந்த நாடாளுமன்றத்தில் சிறப்பு உரிமை இருக்கிறபடியினால் நான் அது நடவடிக்கை எடுக்கிறத பற்றி யோசிக்க இல்லை நான் இனி சட்ட வல்லுநர்களோடு கதைச்சு சொல்கிறது போய் தானே இப்போ அவருடைய பிரச்சனையில் அவ்வளோ தெரியும் சாவகச்சேரி இந்த பிரச்சனையினுடைய கவனத்துக்கு வந்த நேரத்தில் நான் அங்கே போனேன் இப்போ இந்த நிலைமையில் பார்த்துட்டு அவர்கிட்ட சொன்னேன் நெமைதியாக இருங்க நான் அளவில் பார்க்குறேன் இப்போ தாக்கப்பட்டதாக சொன்னார் அஞ்சனும் உங்கள்கிட்ட தாக்கப்பட்டதுக்குரிய அத்தாச்சி என்ன ஆதாரங்கள் இருக்கு நீங்கள் போலீஸில் போய் முறைப்பாடு என்றார் இல்லை சாவிச்சேரி போலீஸில் செய்ய என்றார் அப்போ நான் சொன்னேன் போலீஸ் மா அதிபரோடு கதைச்சு அவருக்கு அவர் இருக்கிற கொழும்புல இருக்கிற இந்த இடம் வெளிக்கடை போலீஸில் கதைச்சு அந்த ஓய்சியோட கதைச்சு அங்கே போய் முறைப்பாடு செய்ய சொல்லி சொன்னேன் நான் செய்கிறேன் செய்கிறேன் என்று சொன்னார் செய்ய இல்லை அதே நேரத்தில் அவரை திருப்பி அங்கே பதவிக்கு பதவியில் மீண்டும் அமர்த்ததாக இருந்தால் அவரோட இந்திர வைத்தியர்களும் வேலை செய்கிறதுக்கு தயாராக இல்லை என்ற சொ எனக்கு சொல்லப்பட்டது அப்படின்னா அவர்கிட்ட கேட்ட உங்களோட எத்தனை பேர் வேலை செய்யணும் பத்து ப பதினெட்டு பத்தொம்பது பேர் என்று சொன்னார் ஒரு ஆளுடைய பேரே நம்பரை தாங்க நான் கதைக்கிறேன் என்றன் ரெண்டு பேரும் எனக்கு தரையில்லை அப்போ எல்லோரும் எல்லா வைத்திய எந்த வைத்தியர்களும் தாங்கள் அவரோடு சேர்ந்து வேலை செய்ய முடியாது தான் என்னுடைய கவனத்தை உணர்ந்தது விசேடமாக அந்த ஜிஎம்ஓ அதாவது சட்ட என்ன அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் அதில் ரொம்ப தீவிரமாக இருந்துச்சுனம் அது அதை கேட்டுச்சுனா நீங்கள் இதில் தலை போட வேண்டாம் என்னட்டு வினியமாக கேட்டுக்கொண்டுச்சு நம் நான் வந்து சரிபுழை இப்போ நீங்கள் அதுக்கு தலைப்பு இல்லையான்றதை விட சரிபுழையத்தான் அப்போ யாரும் அவரோட வேலை செய்கிறதுக்கு தயாராக இல்லை என்ற நிலையில் இருக்கேக்கலை அப்போ நான் என்னென்று அந்த பிரச்சனையை தீர்க்கிறது அப்போ நான் அவர்கிட்ட கேட்ட பொறுமையாக இருந்து கொள்ளுங்க தான் சொன்னது வடக்கு அது மக்கள் நான் தீர்மானிக்கும் ஒவ்வொருவரும் சொல்லிட்டு போகலாம் முன்னாள் ஐயான்னு சொன்னவர் வந்தார் போனார் வேறாக்களம் பலரும் சொன்னவ இப்போ இவரும் சொல்கிறார் மக்கள்லாம் தீர்மானிக்க வேணும்